Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கேட்கலாம். நல்ல நல்ல கதைகள் நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கதைகள், படித்து மறந்து போன கதைகள் அல்லது கேட்கணும் படிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல கதைகள் நம்ம சேனல் மூலமாக வந்துட்டு இருக்கு. கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு la.sa.ramamirtham அவர்கள் எழுதிய அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரு பாப்புலரான மிக மிக பிரபலமான ஒரு குடும்ப சிறுகதை. அதுதான் இந்த வீடியோல கேட்க போறோம். la.sa.ra அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான அதே நேரத்துல மூத்த எழுத்தாளர். நிறைய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. இவர் எழுதின கதைகள், நூல்கள் எல்லாமே தமிழக அரசனால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதனால அவருடைய நூல்கள் comes under common creative licence. So அலைகள் ஓய்வதில்லை கேட்கலாம். அதோ கருப்பிலிருந்து கருப்பு பிரிந்து இருளுக்கும் நிழல் உண்டோ? நிழல் மாதிரி இந்த பக்கம் வரா போல இல்லை. ஆமாம், வர்றது. ஆமா, அவதான், அவளேதான். நடையில தள்ளாட்டம், ஆனா அவ நடதான் அது. அம்மாடி, வயிற்றுள் கொக்கோ கோலா ஜில் வந்து வாசற்படியில் அவர் அருகே அமர்ந்தாள். அவர் உடனே உள்ளே சென்று சொம்புடன் வந்து அவளிடம் கொடுத்துவிட்டு தன்னிடத்தில் உட்கார்ந்து கொண்டார். அவள் முகத்தை துடைத்துக் கொண்டு குடித்த ஆவலில் கழுத்தில் வழிந்து மார்பு துணி நனைந்தது. தெரு அடங்கி போயிற்று. இங்கேயே இப்படித்தான். வீடுகள் ஒட்டி இல்லை, தனித்தனி காம்பவுண்டுகள். அவர்களுடைய வீடு மட்டும் இந்த போஸ் ஏரியாவில் ஒட்டாமல் சற்று அந்த காலத்து வீடு. ஓர் இரண்டு காம்பவுண்டுகளுள் கார்கள் நின்றன. மனுஷாலும் அவர்கள் வீடு மாதிரி. எப்படியும் இவர்கள் அவர்களுடன் டச்சு வைத்துக் கொள்ளவில்லை. விரோதமில்லை, ஆனால் தேவையில்லை. அப்படி அமைஞ்சு போச்சு. காஃபி குடிச்சாச்சா? ஜாடையில். இல்ல, நான் வீடு திரும்பவே எட்டாயிடுத்து. நீ? உதட்டை பிதுக்கினாள். ஏதேனோ ஆகார பண்ணினையா ஹோட்டல்ல? கையை விரித்தாள். வினாவில் அவர் புருவங்கள் உயர்ந்தன. பணம் எடுத்துக்கிட்டு போனாதானே? ஏன்? தெரியல. என்ன அர்த்தம் இதுக்கு? தோணல. கோபத்தில் அவருக்கு கன்னம் குறுகுறுத்தது. அப்போ வழியில மாரடிச்சா, கால் வலிச்சா, ஒரு சோடாவுக்கு பச்சார்ஜுக்கு வழி இல்ல இல்ல? அப்படிதான் தோணறது. நீ பேசுறது சரியா இருக்கா சொல்லு? இல்ல. அப்போ ஏன் அப்படி? என்னவோ தோணித்து அப்படியே கிளம்பிட்டேன். சாப்பிடக்கூட இல்ல. மடியில கைகளை கோர்த்து கொண்டாள். அதுதான் பதில் போல. எங்க போனாயின்னு கேட்க மாட்டேன். ஆனா இப்படி போய் அப்படி என்ன பார்க்க போகணும்? சரி, ஓ காட், இவள் என்னை வம்புக்கு இழுக்கிறாள். ஆனால் நான் இழுபடப் போவதில்லை. தெருவில் ஒரு உருவம் அவர்கள் பக்கமாக வந்து சற்று தயங்கி தாண்டிச் சென்றது. Night watchman. முதல் ரவுண்டு. கூடத்தில் சுவர் கடிகாரம் பன்னெண்டு மணி அடித்தது. தானாகவே சொன்னாள், நான் லேட்டுன்னு தெரியும். அடங்கினாள். காத்திருந்தார். சற்று பொறுத்து தானாகவே, ஏன் போன, ஏன் அப்படி போன? எனக்கே இன்னும் நிச்சயம் ஆகல. உங்களை ஆபீஸுக்கு அனுப்பிச்சிட்டு என்னவோ கிளம்பிட்ட அப்படியே. கதவு கூட தாளிடல நீ. நான் வரும் வர யாரும் உள்ள புகாதது ஆச்சரியம்தான். ஓ அப்படியா? அது கூட நினப்பில்லை எனக்கு. என்னவோ கால் இழுத்துண்டு போன வழி போயிட்டேன். எலியஸ் பீச்சு. இங்கிருந்து எலியஸ் பீச்சா? பேஷ். இவளுக்கு என்னவோ பிடிச்சிருக்கு. மணல் சூடு உள்ளங்கால் பொரிஞ்சுது. இருந்தாலும் நடந்து ஒரு ஓடத்து நிழல்ல உட்கார்ந்தேன். அலைகளை பார்த்துட்டு இருந்தேன். நாம சமுத்திரம் பார்த்து எத்தனை நாளாச்சு இல்ல? அலைகளை பார்க்க சுவாரஸ்யமா தானே இருக்கு. ஒவ்வொரு தடவையும் தூரத்துல ஒரு உரு எடுத்துண்டு சரிஞ்சு நொர கக்கிண்டு கரை நெருங்கினதும் உடைஞ்சு பரவி முத்து கொப்பளிச்சுண்டு சிதறி வந்த வழியே மீள்றத பார்த்துட்டே இருக்கலாம். என்ன கோபம், அத்தனையும் வியர்த்தம். ஏனா இந்த ஓயாத கோபம்? இப்படித்தானே சேதுராமன் பாதங்களை எத்தனை முறை கழுவி இருக்கும். ஓ, பக்தி பண்ண சமுத்திரம் போனாயாக்கும்? அப்படி இல்ல, ஆனா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒன்ன தொட்டு தான் ஒண்ணு. இதுல பக்தி இருந்தாலும் தப்பில்லை தானே? ராமன் காலத்திலிருந்து தானா? அவனுக்கு முன்னாலும் மனுஷால் இல்லையா? வாஸ்தவந்தான். பல்லாயிரம் வருஷ கணக்குல எத்தனை பாதங்களை கழுவி இருக்கும். வாரி தன்னோடு இழுத்துண்டும் போயிருக்கும். என் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்குற மாதிரி பேசுறேளே, ஆச்சரியமா இருக்கு போ. என்னோட இளமை காலங்கள்ல அலைகள்ல குளிச்சிருக்கேன். காலை ஒன்பது மணிக்கே வந்துருவேன். இதுகளுக்கு ஒரு தனி ஆகர்ஷணம் உண்டு. அலைகள்ல குட்டிக்கரணம் போடுவேன். சுகமா இருக்கும். உடம்புக்கு ஒத்தடம் கொடுத்த மாதிரி இதமா இருக்கும். அப்புறம் ஒரு சமயம் குட்டிக்கரணம் போட்டு கீழே கால் இறங்குகையில பாதம் மணல்ல பதியவே இல்லை. அப்படியே பயந்து போயிட்டேன். அப்படியே இழுத்துண்டு போயிட்டா. அன்னியில இருந்து அலைகள் பக்கம் போறதில்ல. அம்மாவுக்கு மிஞ்சினேன் நான். ஏற்கனவே அவ நிறைய பறி கொடுத்தவ. ம், எனக்கும் தான் மிஞ்சினே நீ. நம்ம கல்யாணம் நடக்கும் முன்னாலேயே. Thank you. ஆனா அலைகள் ஓயறதில்ல. சற்று பொறுத்து அவள், சேகர் அலதாண்டியே போயிட்டான். ஓ, யோசனை அப்படியும் போக முடியுமோ? ஏன் போகாது? உன்னை தொட்டுத்தானே ஒண்ணு. அவனை சிங்கப்பூருக்கு இழந்துட்டோம் இல்ல?
இதோ பாரு கோமதி, நாம பெற்றதுனால மட்டும் நம்ம குழந்தைங்க நமக்கு சொந்தமாகிடாது. அது அது தன் வினையத்தான் நூத்து கொள்ளத்தான். பிறவிங்கிறது அதுதானே. பிரிவு சுலபம் இல்ல, ஒப்புக்கிறேன். அவனுக்கும் இருக்காதா? ஒண்ணு வேணும்னா ஒன்ன இழந்தாகணும். வாழ்க்கையில எதுவுமே இலவசம் இல்ல. அவன் வெளிநாடு போனதால நமக்கு என்ன குறைவா வச்சிருக்கான்? இன்னும் அமோகம். நம்ம வயசுல நமக்கு இது தேவையில்லாத அமோகம். ஆனா அமோகம்தான். ஆமா, எப்பவோ ஒரு தடவை சொன்னேனா, ஒரு குடும்பத்துல ஒருத்தன் முன்னேறிட்டா குடும்பமே உருப்பட்டு விடும்னு சொல்லியிருக்கேன். அதை கெட்டியே பிடிச்சுட்டுட்டான். அதை நடத்தி காட்டுறான், முடியறது காட்டுறான். அது சரிதான். ஒரு பக்கம் சொல்லிக்க பெருமையா தானே இருக்கு. அவன் சிங்கப்பூர் போகாட்டா நீ வாரம் இருமுறையேனும் உன்னோட அலமாரிய திறந்து மூடி திறந்து உள்ளே இருக்கிறத கீழே போட்டு மறுபடியும் அடுக்கி அழகு பார்த்துட்டு இருக்க முடியுமா? இந்த எடக்க பேச்சுல ஒன்னும் குறைவில்லை நோக்கு. உங்களை என்ன பண்றேனா? கரெக்ட், இது உன் சந்தோஷம். ஆனா என்னுடைய தாய் என்னத்தை கண்டா சொல்லு? அவருக்கு மூச்சு லேசாக திணறிற்று. காண கண்டு மகிழ அவளிடம் என்ன இருந்தது? ஆனாலும் அவ தன்னோட வாழ்க்கையில கசந்துகிட்டு நான் பார்த்ததா எனக்கு ஒரு நாளும் நினப்பில்ல. எப்பவும் சிரிச்ச முகம்தான், சுறுசுறுப்பா எப்பவும் ஏதேனும் காரியமா தோட்டம் போட்டுண்டு பசுமாட்டை பார்த்துண்டு வளைய வருவா. காய்கறி கூடக்காரி போனிக்கு இவகிட்ட தான் வருவா. நான் இப்படி ஆனப்புறமும் என்கிட்ட என்னடி போனின்னு அம்மா கேட்டா, அப்படி இல்லைம்மா, நீ வாங்காட்டா போற, சும்மா உன்னோட கைய காய்கறி மேல வை போதும், உன்னோட அம்சம் உனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. உங்க அம்மா கைராசி எனக்கும் தெரியும். ஒவ்வொருத்தர் அப்படி அம்சத்துடன் பிறக்கிறா. ஆனா நானும் பார்த்தாச்சு, இந்த அசாதாரணிகள் பிறருக்கு பயனா இருப்பாங்க. ஆனா அவங்க சுகப்பட்டதில்ல. அவங்களுக்கு பெரிய பலம் அவ மனசுதான் என்று கூறிவிட்டு பெருமூச்செறிந்தார். எங்கேயோ போயின்னு இருக்கேன். சேகரை பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்ல? நம்ம பொண்ணை பத்தி நினைச்சியா? நினைக்காம என்ன, பேசினாதான் உண்டா? ஒரு சமயம் சுமார் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால அவளுக்கு கல்யாணம் நேரும் முன்னால, காத்தி நீ இப்போ உட்கார்ந்திருக்கியே இதே இடத்துல, ஆமா அது இப்போ நினைவுக்கு வருவானே. ஒரு ஆச்சரியம் கோமதி, நினைவுகள் அல்ல, எண்ணங்கள் ஒரு நாளும் அழியறதில்ல. ஒரு தடவை தோன்றின உடனே வீணாகிறதே இல்ல. சதா ஈத்தரில் நீந்தி கொண்டே இருக்கின்றன. மறுபடியும் பிரசன்னமாக இன்னொரு அர்த்தமாக முகூர்த்தத்துக்கு காத்திருக்கின்றன. மனுஷ ஜென்மத்தின் பெருமையே இதுதான். எண்ணத்தின் மூலம் நாம் பிரம்மாக்கள், சிரஞ்சீவிகள். நாம் வாழ்க. எனக்கு உடம்பு சிலிர்க்கிறது கோமதி. உங்களையே நீங்க வாழ்த்திக்கிறேன். இருட்டில் அவள் புன்னகை தெரியவில்லை. இருக்கலாம், ஆனா ஒரு பொதுவான உண்மையை வெளிப்படுத்துவதன் மூலம் வாழ்க்கைக்கு நன்றி சொல்வதாத்தான் எண்ணம். பாத்தியா, மறுபடியும் வருது எண்ணம்தான். எண்ணத்தின் உருவத்துல நன்றி.
அன்று இரவு அப்படிதான் அமைஞ்சிருந்தது. இங்க நம்ம வீட்டுக்கு எதிர கொஞ்சம் மைதானமா இருந்திருக்கிறதுனால வானம் நிறைய இருக்கு. அன்னைக்கு நட்சத்திரம் ஒரே அடியா பூத்து கொட்டி கிடந்தது. நிலா இல்ல, இருட்டோடு சேர்ந்த மர்ம வெளிச்சம். நீ உள்ள வேலையா இருந்த, பசங்க வெளியே போயிருந்தாங்க. அப்பா எஸ் நன்னா இருக்குப்பா. அமைதியில் மனமே முழு துல்லியத்தில் ஸ்நானம் செய்த ஒரு தனி லேசு, ஒரு விடுதலை. முள்வெளியுள் அவர்கள் வீட்டெதிரே பசும் புல்தரை உண்டு. குளுமை தென்றல் அவர்களை ஒத்திற்று. கிழக்கே பார்த்த வீடு. நாம் கொடுத்து வைத்தவர்கள். காரணமே தெரியாத தெரிய தேவையற்ற ஒரு மன நிறைவு. அப்பா, எனக்கு இப்போ ஒண்ணு தோணுதுப்பா. சொல்லு. இந்த சமயத்துக்கு மௌனம்தான் பாஷை. ஆனா தோணுனத சொல்லிதான் ஆகணும். தோணிடுத்து. இதுவே மௌனத்தில் இருந்து தோணினது தானேப்பா. பியூட்டிஃபுல். சொல்லுமா. அப்பா, அப்பா அம்மா நீங்க ரெண்டு பேரு, நான் சேகர், கண்ண, ஸ்ரீகாந்த், நாங்க நாலு பேரு. நாம சேர்ந்து எப்பவுமே ஒண்ணு இல்ல? ஒன்னாத்தானே இருக்கோம். ஏன் மூத்தவனை மறந்துட்டியா? மறக்கல, ஆனா நான் நம்மோட அவளை சேர்க்கல. ஏன்? அவன் தனியா போயிட்டான். அவனுக்கு கல்யாணமான ஒரு வாரத்துக்குள்ள நீங்களே அவனை தனி குடித்தனம் வச்சுட்டேலே, அதான் அவனை நீ சேர்த்து கொள்ளாத காரணமா? அவர் புன்னகையில் கேலி அரும்பிற்று. இல்ல, அவன் நம் இனத்துல சேர்ந்தவன் இல்ல, நல்லவன் தான். ஆனா நம்மோடு ஒட்டாம எப்பவுமே தன்னோட சுபாவத்துல தன்னுடைய காரணம் தன்னுடைய வழின்னு வாழறான். அது தப்பா? யாருமே அப்படித்தானே? அது சரிதான்ப்பா. அவனுக்கு எங்களை பிடிக்கும், எங்களுக்கும் அவனை பிடிக்கும். பேச்சுல செயல்ல எல்லாம் கரெக்ட். வாக்கு தவறாதவன்னு பேரு வேற வாங்கிட்டான். ஆனா அவன் நம் இனத்துல இல்ல. எனக்கு சொல்ல தெரியலப்பா. அவர் கைமேல் தன் கையை பொத்தி, அப்பா நாம two plus four equal to one. அவள் உள்ளங்கை சுட்டது. அவள் முகத்தை இருளில் பார்க்க முடியவில்லை. ஆனால் அவள் தகதகத்தாள். நட்சத்திர வெளிச்சமா? வானில் இருந்து ஒரு மீன் சீறி விழுந்தது. ஏதோ சபதம் பிறந்தாற் போல. எங்கோ ஏதோ மொக்க விழுந்து கமகமத்தது. அவளுடைய மூர்க்கம் தன்னையும் தொற்றிக்கொண்ட புல்லரிப்பில் கூடவே அச்சத்தில் தன் சுழலில் இழுத்து கொண்டு போய் விடாதபடி தன்னை தன்னுடன் இருத்தி கொண்டார். Beautiful idea. ஆனா நடப்புக்கு வராதேமா. ஏன்? உனக்கே கல்யாணம் ஆனா உன்னுடைய புருஷனுக்கு இந்த அவையில இடம் கிடைக்காதா? கிடையாதுப்பா. ஆளை பார்த்து ஸ்டடி பண்ணி அப்புறம் யோசிக்க வேண்டிய விஷயம் இது. நோ, இதை யோசிக்க வேண்டியதே இல்ல. இந்த ஈக்குவேஷன் சொன்னது சொன்னதுதான். Two plus four equal to one, two plus four equal to one என்று ஜபித்தாள் அவள்.
இது நடக்கிற காரியமா காத்தியாயினி? அவர்தான் முழு பெயரிட்டு அழைப்பார். உன்னோட கல்யாணம் நடந்து நீ புக்ககம் போக மாட்டையா? பசங்க வேலையில மாற்றலாகி வெளியூர் போக மாட்டாங்களா? அவங்களுக்கு பொண்டாட்டிமார் உரிய காலத்துல வரமாட்டாங்களா? குழந்தைகள் பிறக்காதா என்ன? எங்களுக்கு வயசேறிண்டே போகாதா? இருக்கட்டுமேப்பா, சந்தர்ப்ப வசங்களால பிரிந்து போனாலும் ஒண்ணுங்கிறது பிளந்து போகுமா? யார் எங்க இருந்தாலும் two plus four equal to one. வேற எப்படி? எனக்கு சொல்ல தெரியல. எனக்கு புரியுதுமா. Two plus two equal to one. இது ஒரு லட்சியம், ஒரு அழகிய எண்ணம், இந்த வேலையின் விளைவு. ஆனா அதுல நடப்பு இல்ல, நீதி இல்ல. உன்னோட பாசத்துல சுயநலம் இருக்கு. ஆனா குழந்தை, உன்னோட எண்ணத்துக்கு நீ எங்கிருந்தாலும் சௌக்கியமா இருக்கணும். உன்னோட நல்லெண்ணம் உன்னை காப்பாத்தட்டும். அவர் குரல் தழுதழுத்தது. அவள் தலையை இழுத்து தன் கழுத்து வளைவில் அணைத்துக் கொண்டார். இருவரும் அவரவர் யோசனைகளில் ஆழ்ந்திருந்தனர். எத்தனை நேரமோ. பின் அவள், ஆமா, அப்படி சொன்ன காத்தியதான் வருஷ கணக்குல பார்க்க முடியறதில்ல. இத்தனைக்கும் கோயமுத்தூர் தான். காண முடியாதவரை சிங்கப்பூர்ல இருந்தா என்ன, கோயமுத்தூர்ல இருந்தா என்ன? ஏன் உன் தம்பி இங்க திருவான்மியூர்ல தானே இருக்கான், அவனை பார்க்க போலையா? அது எப்படி? அவாவாளுக்கு வீடுன்னு அமைஞ்சப்புறம் அங்க என்ன எனக்கு அனாவசிய வேலை சொல்லுங்க. இதன் பேரு தான் பெண்டுகள் நியாயங்கிறது. இதனுள்ள நான் புகுந்து புறப்பட போறதில்ல. இதுக்கு முடிவே கிடையாது. நம்ம பேச்சுல நம்ம திசை தப்பி எங்கோ போயிட்டோம் பாரு. ஆமா, அலைகளை பார்த்துண்டு குருட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தேனா திடீர்னு பசி நினைப்பெடுத்துடுத்து. அது என்ன வரப்போதே அப்படி கொழுந்து விட்டுண்டு மனச மாத்திக்க எழுந்து நடந்தேன். அலையோரமா நடந்தேனோ நடந்தேன், இன்னொரு ஓடம் கண்ணுக்கு தட்டுப்படுற வரைக்கும். ஆனா நெருங்க நெருங்க ஓடத்தடியில காலியா இல்ல. ஏற்கனவே ஒரு ஜோடி பிடிச்சிட்டு இருந்தது அங்க. வெள்ளை தோள்கள், ஹிப்பிகள் என்றோமே அவ போல இருந்தா. ஆண் ஒரு காதுல மட்டும் வளையம் போட்டிருந்தான். ரெண்டு பேருமே அழுக்குன்னா அப்படி ஒரு அழுக்கு. அந்த சிக்கு பிடிச்ச தலை, சரைக்காத தாடியும் பூத்த ஊறி போன மஞ்சள் காவி பல்லும். இந்த வெயில்ல எப்படி அவளால குளிக்காம இருக்க முடியறதோ. ரெண்டு பேருமே சின்ன வயசுதான், ஆனா முறுக்கு விட்டு போன உடம்பு. அவர்கள் உடைகள் நெருப்புல போட்டா கூட பத்திக்காது, அப்படி ஒரு அழுக்கு. அதென்ன அழுக்கையே வழிபாடா கொண்டு இப்படி ஒரு வர்க்கமா? அவங்க கிட்ட இருந்து காத்து வாடையே பாதி என்னோட அருவருப்பும் கலந்திருக்கலாம் அதுல. அவளை தாண்டுகையில என்னை விரட்டி அடிச்சுது. மூக்க பிடிச்சுண்டு ஓடினேன். அவ சிரிப்பு என்னை துரத்தித்து. எனக்கு காலே விட்டு போகும் போல ஆயிடுத்து. இன்னொரு ஓட வரும் வரையில. ஆனா அங்கேயும் இடம் காலியா இல்ல. ஒருத்தி முழங்கால கட்டிண்டு உட்கார்ந்திருந்தா அலைய பார்த்துண்டு. அவளுக்கு எட்ட ஓடம் தந்த நிழலோரமா உட்கார்ந்தேன். அவ வயசு நாற்பதுகள்ல இருக்கலாம். குறிப்பா அவள் கூந்தல் அடர்த்தியா மொரடா சாம்பல் விட்டுண்டு அது அவிழ்ந்து தடுமனா முதுகுல சரிஞ்சிருப்பது கூட தெரியாம அலைய பார்த்துட்டு இருந்தா. எனக்கு முதுகு கெஞ்சித்து. ஆனா அவ உட்கார்ந்திருக்க நான் எப்படி படுக்கிறது? காலை நீட்ட இடமில்ல. ரெண்டு பேரும் அலைய பார்த்துட்டு இருந்தோமா. மெதுவா அவ முகம் என் பக்கம் திரும்பித்து. விழியோரங்கள்ல இருந்து ரெண்டு ஸ்படிகங்கள் புறப்பட்டு கன்னத்துல வழிஞ்சு மோவாயிலிருந்து உதிர்ந்தது. அரண்டு போயிட்டேனா, திக்குன்னு ஆயிடுத்து. அலைகள் ஓயறதில்லைன்னு சொன்னா. அவளுடைய கண்ணீருடன் அவளுடைய அந்த பொதுவான வாக்கும் சேர்ந்து கொண்டு அவள் திடீர்னு களையாயிட்டா. நீங்க தான் சொல்லணும், துக்கத்துக்கு தெய்வம் உண்டோ? இது என்ன கேள்வி? துக்கத்தை தெய்வமா கொண்டாடணுமா? அப்படி சொல்லல மாமி. அந்த துக்கத்தோட வெறி காரணம் எல்லாம் நாளடைவுல அடங்கி ஒரு படர்ச்சி காலத்துல மனசுல தங்கி போயிடுறதே. அவரப்பந்தல்ல நிழல் மாதிரி, வைரத்துல ஓட்டம் தெரியறதுங்கிறாளே, காணல் நடுங்கிற மாதிரி. அப்புறம் சமுத்திரத்துல ஏரியிலோ அலைதாண்டின அமைதியில ஒரு ஓடம் கவிழ்ந்து மிதந்தா நெஞ்சில் அடைக்கும், அது மாதிரி. கோமதி, நீயா பேசுற இதெல்லாம்? பின்ன யாரா? அவ முகத்துல களை மாறினத பார்த்தேன். துக்க தேவதையா தோணித்து. தோணினத சொல்றேன். அப்புறம்தான் குண்ட தூக்கி போட்டா. போன வருஷம் இதே அலைகளுக்குத்தான் என்னோட புள்ளைய பறி கொடுத்தேன்னு சொன்னான். தூக்கி வாரி போட்டுச்சு. கரையில உட்கார்ந்திருந்தேன். அலையில போய் நின்னுட்டு வரேன்னு சொன்னான். எனக்கு கை புத்தகத்துல சுவாரஸ்யம் போகல. அவன் போனான். எனக்கு புத்தகத்துல கவனம். திடீர்னு அம்மான்னு ஒரு அலறல். நிமிர்ந்து பார்த்தா அலையோடு போயின்னு இருந்தான். அந்த அலறலும் சேர்ந்து உடம்பு பூரா வெளவெளுத்து போயிட்டேன். வாயடைச்சு போச்சு எனக்கு. இது ஆள் நடமாட்டம் தள்ளி போன இடம். ஒருத்தரும் கண்ணிலேயே படல. அவ்வளவுதான், போயே போயே போயிட்டான். பணம் கூட கிடைக்கல. என்னென்னவோ கேட்கணும், ஏதேனும் ஆறுதல் சொல்லணும்னு தோணித்து. ஆனா குரல் தோத்தெடுத்தே. என்னுடைய கேளாத கேள்விகளுக்கு பதில் சொல்றது போல பையன் பதினாலு வயசுக்கு வாட்ட சாட்டமா கட்டு மஸ்தா இருப்பான். நல்லா வளர்த்தி. நான் பெத்திருந்தா கூட எனக்கு அப்படி கிடைக்க மாட்டான் அந்த பையன். அம்மா அம்மான்னு அப்படி உசுர விடுவான். என்ன சொல்றா? குழம்பி போயிட்டேனா. நான் ரெண்டாம் தாரம். என்னுடைய மூத்தாள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால கேஸ் ஸ்டவ் வெடிச்சு போயிட்டா. மாமா சீக்காளி, என்னை விட ரொம்ப பெரியவர். தன்னுடைய உடம்பையும் பையனையும் சேர்த்து அவரால பாத்துக்க முடியல. என் வீட்டிலையும் வழி இல்ல, அங்கேயும் அப்படி ஒண்ணும் வளமில்ல. ஆனா விதின்னு ஒண்ணு இருக்கே மாமி, எப்படி சேர்க்கறது பாருங்கோ. இல்லாட்டா எனக்கு முப்பத்தஞ்சு வயசுல ஒரு கல்யாணமா? கூறிவிட்டு குலுங்கி குலுங்கி அழுதா. இப்போ தனக்கு சேர்த்து அழுதாவ.
இப்ப மாமா எப்படி இருக்காரு? அசட்டுத்தனமான கேள்விதான் என்கிட்ட இருந்து. இருக்காரு, யாருதான் என்ன பண்ண முடியும்? ஆனா நான் அவர் எதிர நடமாட நேரும் போதெல்லாம் அவர் கண்கள் மௌனமா குற்றச்சாட்டோட என்னை பின்தொடர்றதா எனக்கு தோணும். எப்படியும் என்ன குத்தமுள்ள நெஞ்சு தானே. அவன் அழைச்ச போதே நான் அவனோட அலையில நின்னு இருந்தா நானும் அவனோடு போயிருப்பேனோனோ. இப்படி இங்க வந்து உட்கார்ற போதெல்லாம் பிராயச்சித்தம் பண்ணிக்கிறதா நினைச்சுக்கிறேன். ஆனா இது பிராயச்சித்தம் ஆகுமா? இப்போ நானும் விழுந்துட்டால் என்ன? ஓரொரு சமயம் தோன்றது. ஆனா உசுறு வெள்ளமா இருக்கே, மானம் ஆறிப்போச்சு, ஊசி போன பண்டம், பொய் மறுபடியும் கவிஞ்சுண்டுடுத்து. அலைகளை பார்த்து கொண்டிருக்கிறதோட சரி. சொல்லிக்கொண்டே எழுந்தாள். நானும் கூட எழுந்தேன். மணல் கடந்து செல்கையில் ஏன் அப்புறமுமே நாங்கள் பேசவில்லை. ரோடு வந்ததும் சொல்லி வைத்தாற் போல அவளுடைய பஸ்ஸும் வந்தது. ஏறி போய்விட்டாள். அப்போதிருந்து அங்கிருந்தே நடந்து வரேன். பசி ஓஞ்சி வெறும் வயிறு இழுத்து பிடிச்சுண்டு வலிக்க ஆரம்பிச்செடுத்து. சேர்ந்தா போல நடக்க முடியல. அங்கங்க உட்கார்ந்து என்ன இவ்வளவு தூரமா வீடு போய் சேர்வேனா? வழியில எத்தனை காரு லாரி பறந்தது. லெப்ட் கேட்டிருக்கலாமோ? முதல்ல பழக்கம் இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு தனி சாமர்த்தியம் வேணும். இப்பதான் தோன்றது. ஒண்டிக்கட்ட பொம்மநாட்டியே, அது சின்னவளோ பெரியவளோ என்னைக்குமே தனக்கு ஆபத்து தான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனா? இருவரும் அப்புறம் பேசவில்லை. மேலே நட்சத்திர மயான கொள்ளையிலிருந்து ஒரு நட்சத்திரம் திடீரென தனியாக ஒதுங்கியது. என்னை பார். இருவர் கவனத்தையும் அது பற்றி இழுத்தது. பெரிய கற்கண்டு கட்டி இல்லை, ஸ்படிகம். நான் இவ்வளவு பெருசு, ஆனால் நான் அனாமி. என் ஸ்படிகம் என் தனி கண்ணீர். எனக்காக இறங்குவோர் யார் இருக்காங்க? அவர் குரல் அந்த அமைதியின் மந்திரத்தில் கனகனத்து கொண்டு வந்தது. மகா சோகம், மகா யாகம். அதில் ஆத்மா தன்னையே ஆகுதியாக சொரிந்து கொள்கிறது. ஆத்மாவுக்கு அழிவில்லை, யாகத்துக்கும் முடிவில்லை. பூவரசில் இருந்து ஒரு இலை உதிர்ந்தது. எல்லாம் சரி, இத்தனை வேதனைப்பட்டு அவலங்கெட்டு சீரழிஞ்சாவது வெளியே போய் திரும்பி வரணுமா அப்படிங்கிறதுக்கு காரணம் தெரியலையே. காரணம் இருக்கு. அவள் துவனி அவருக்கு சற்று ஆச்சரியமாய் இருந்தது. அது தேவையில்லை. ஆம், நான் சொல்ல போறேன், நிச்சயமா சொல்லித்தான் ஆகணும். இத்தனை நேரம் கழித்து வந்து சொல்லாம முடியாதுல்ல. அவருக்கு லேசாக கோபம் படர்ந்தது. ஏன் இப்படி படபடக்கிற? நீங்க நேத்து என் கைய பிடிச்சீங்க. கைய பிடிச்சேனா? எனக்கு ஞாபகம் இல்ல. சரி, பிடிச்சேன், அதனால் என்ன? எனக்கு பிடிக்கல. அவருக்கு திடீரென்று ஞாபகத்தில் கருவிழிகள் விரிந்தன.
விழுந்து விழுந்து சிரித்தார். ஓஹோ, அப்படியா கதை? அவள் சினுங்கினாள். எனக்கு இப்போதெல்லாம் அதெல்லாம் பிடிக்கிறதில்ல. குழந்தைங்க பெத்தாச்சு, வளர்ந்தாச்சு, அவளும் பெரியவளாகி தனித்தனி மரங்களாக ஊனியாச்சு. இனி என்ன வேண்டி கிடக்கு? அவர் யோசனையாய், ஆமா, நீ ஏற்கனவே சொல்லியிருக்கல்ல. ஆனா கோமதி, யோசிச்சு பாரு. நீ ரிஷி பஞ்சமியை முழிக்காட்டாலும் அந்த விரதம் தாண்டிய வயசு அடைஞ்சாச்சு. நானும் சின்ன வயசு இல்ல. இனி நம்ம இடையே என்ன எதிர்பார்க்கிறோம்? அப்படி சொல்லாதீங்க. டாக்டர் மதுரம் சொன்னான், மூணு நாளைக்கு முன்னால பிபி பார்க்க போன போது உடம்ப பாத்துக்கோங்கம்மா, அவரை பக்கத்துல அணுக விடாதீங்க, எங்களுக்கெல்லாம் வயசாச்சுமா. நீங்க சொன்னதை தான் நான் சொன்னேன். ஆண்களை எத்தனை வயசானாலும் நம்ப முடியாது. டாக்டர் மதுரம் என் பொண்ணா இருக்கலாம், ஏன் என் பேத்தியா கூட இருக்கலாம். ஆனா அவ டாக்டராச்சே. ரெண்டு கைகளையும் தரையில் ஊன்றிக்கொண்டு பூவரச மரத்தை பார்த்து கொண்டிருந்தார். நான் ஏன் உன் கையை பிடிச்சேன் தெரியுமா? எனக்கு எப்படி தெரியும்? சொன்னாதானே தெரியும். நேத்து ராத்திரி நீ மிளகு குழம்பு வச்சிருந்த. மேஜையில வாழை இலையில குவிந்த சாதத்துல ஆவி பறக்க கமாளித்தது. அத தொடறதுக்கு என் கை கூசியது. அப்படி ஒரு கொதி சூடு. என்னோட திண்டாட்டத்தை கண்டு நீ என் கையை உதறிட்டு சாதத்தை பறக்க பறக்க பிசைஞ்ச பாரு. ஏன்னா அதை அப்படி சாப்பிட்டாதான் வயித்துல கவ்வுங்க. உன்னோட கையை பொரிஞ்சு போயிடுச்சு, பார்க்க கஷ்டமா இருந்தது, அதான் கைய பிடிச்சேன். எனக்காக தானே. சின்ன வயசுல அம்மா எனக்கு பிசைஞ்சிருக்கலாம், ஆனா இப்போ இல்ல. உன் கைகளை பிடிச்ச மாதிரி அவளோட கைய பிடிச்சிருக்க தோணி இருக்காது. என்னவோ தோணித்து பிடிச்சேன். நன்றியா, அன்பா, விசுவாசமா, என்னத்த அறிவேனா? ஆமா, எங்களுக்கு கை புரியறது பெருசா என்ன? எத்தனை தடவை குக்கர்ல சுட்டுக்கிட்டு இருப்போம், தோசை கல்லுல, காய்ச்சின பால்ல எல்லாம். இதையெல்லாம் யோசிக்க கூட நேரம் கிடையாது. பொம்மநாட்டி பொழப்புன்னா லேசா? அது இல்ல கோமதி, தாய் மாதிரி பெசஞ்சியே. இந்த வயசுல யாரு பெசையறா? தாய்க்கு பின் தாரங்கிற பழமொழி சும்மாவா? I love you Gomathi. ஒரு கேவல் அவரிடமிருந்து புறப்பட்டது. ஓ, அப்படியா விஷயம்? தப்பு பண்ணிட்டேன் நானா? எல்லா பெண்களும் எப்படியோ அடி மனசுல விவஸ்தை கெட்டவங்க தான். தப்பு பண்ணிட்டேன்னா? அவள் கை அவர் மேல் பொத்திற்று. நீ என்ன தொடர கோமதி? உங்களை தொடணும்னா ஒரு கணம் தீர்ந்தது. ரொம்ப நாளையாயிடுத்து. ரசிக்கலையா? சாப்பிட வேணாமா? ஹோட்டலுக்கு போலாமா? த்ரீ ஸ்டார் ஆட்டோ பிடிச்சா போச்சு. இத்தனை நாளைக்கு மேலையா? தனியா போறது உசிதம் இல்ல. ஹோட்டல் கூட மூடி இருக்கும். போனா போகட்டும், நானே சமைச்சிட்டா போச்சு. குக்கர்ல சாதம் வேகறதுக்குள்ள காட்டா பெருங்காயமும் மிளகும் போட்டு ரசம் நிமிஷமா காஞ்சிரும். ஒரு பருப்பு துவையலும் அரைச்சிட்டா போச்சு. நைட் வாட்ச்மேன் கம்பிகளை தட்டி கொண்டு அவனுடைய அடுத்த சுற்றில் வருகையில் அங்கு ஒருவரும் இல்லை. வீடு தாளிட்டிருந்தது.
la.sa.ra அவர்கள் எழுதிய அலைகள் ஓய்வதில்லை சிறுகதை முற்றும். இந்த கதை டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெளிவந்த அவருடைய சிறுகதை தொகுப்புல இடம்பெற்றிருக்கு. ஆக்சுவலா இந்த கதை வெளிவந்த ஆண்டு தெரியல, சிறுகதை தொகுப்புல இந்த கதை இடம்பெற்றிருக்கு.